அப்படி சொல்லு. கூட்டம் இருக்குது.
இருக்கு இருக்கு பாரு, கழட்டி விட்டு பாரு.
சரி ஆத்தா ஆத்தா கொள்ள கூட்டமையோ.
போலீஸ் வருது.
எதுக்குயா
நம்மளே வண்டியில வர இடம்லாம் டூ வீலர்ல வந்த.
அத கொள்ள கூட்டம்னா அந்த கூட்டம் இல்லையா, மனதை கொள்ளை கொள்ளும் கூட்டம்.
சரி சரி,
இப்படி கூட்டம் இருந்தா எனக்கெல்லாம் விடிய வரல கிருன்னு இருக்கும்.
என்னது என்னது?
மனசு மனசு நல்லா இருந்தாதான் தொழில் பண்ண முடியும்.
சரி, ஆமாப்பா,
இந்த கண்ணாடியை போடுறதா தெரியல.
ஆமா ஆமா, கருப்பு கண்ணாடி வேற போட்டுக்க போட்டுக்க.
என்னை நல்லா பாரு, உற்று பாரு, உற்று பாரு.
எங்க செத்து போன இங்க சித்தப்பா மாதிரியே இருக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, நம்ம போயிட்டு இருக்கலாமே.
சரி.
தோளுக்குள்ளேயே வச்சுக்க.
ஆ ஆ ஆமா ஆமா.
ஆமா, தோளுக்குள்ளேயே இருக்கட்டும். கொஞ்சம் எக்கோ சொன்னேன். அவரோரம் ஓரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சனதான் மொத்த மொத்தம்தான். அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, அசைய தானக்க முடியல, அசைய தானக்க முடியல.
ஊரோரம் ஆமா ஊரோர ஊரணிக்கு தன்னைக்கு வந்தார் என் உடம்பெல்லாம் நச்சனதான் மொத்தமும் தந்தா.
அங்க முத்த கடையில நான் அல்வா வந்தா வாங்கி தந்தேன், சின்ன முத்த கடையில நான் ஜிலேபியும் வாங்கி தந்தேன். அங்க முத்த கடையில நான் அல்வா வந்தா வாங்கி தந்தேன், சின்ன முத்த கடையில நான் ஜிலேபியும் வாங்கி தந்தேன். அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, ஆசைய தானக்க முடியல, ஆசைய தானக்க முடியல.
அந்த மட்டும் மறக்க முடியலே என் பங்காளி, ஆசையத்தால முடியலே, நான் ஆசையத்தால முடியலே. ஆமா ஊரோரம்
உச்சிமல்ல கோயிலுக்கு உய்யாரமா வந்தவளே, எட்டு பண்ண கருப்ப வாங்கி எனக்கு எனக்கு தின்னவன். உச்சிமல்ல கோயிலுக்கு உய்யாரமா வந்தவளே, எட்டு பண்ண கருப்ப வாங்கி எனக்கு எனக்கு தின்னவளே. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, ஆசைய தானக்க முடியல, ஆசைய தானக்க முடியல.
அதை விட பண்ண முடியலே என் பங்காளி, ஆசையத்தால முடியலே, பங்காளி ஆசையத்தால முடியலே.
காட்டு வழி போகையில கலகலன்னு சிரிச்சவளே, பாட்டு பாட சொல்லி என் பக்கத்தில நின்னவளே. காட்டு வழி போகையில கலகலன்னு சிரிச்சவளே, பாட்டு பாட சொல்லி என் பக்கத்தில நின்னவளே. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, ஆசைய தானக்க முடியல, ஆசைய தானக்க முடியல.
மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன் தலையில நான் வைக்கையில மடியில படுத்துக்கிட்டு மணிக்கணக்கா பேச. ஆமா, மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன் தலையில நான் வைக்கையில மடியில படுத்துக்கிட்டு மணிக்கணக்கா பேசையில அதை மட்டும் பண்ண முடியல, என் பங்காளி ஆசையை தாடக்க முடியல, ஆசையை தாடக்க முடியல.
மறக்க முடியல என் பங்காளி, ஆசையத்தான் அடக்க முடியல, என் ஆசையத்தான் அடக்க முடியல.
இன்னைக்கு வந்தா மனசெல்லாம் நச்சுதான் மொத்தமா தந்தா. ஐயா 4 பேத்துக்கு கொடுக்குறேன்.
எதையா
அந்த அப்பத்தை என்ன ஆட்டம் ஆடிச்சு பாத்தியா? அது டப்புக்கு டப்பான் டப்புக்கு டப்பானா. நான் எல்லாத்தையுமே கவனி பாப்பத்தா. அங்க பாரு, உன்னை பார்க்கத்தான் நான் சென்னையில இருந்து வந்தேன்.
சென்னையில இருந்த?
எனக்கு கண்ணுக்குள்ளேயே நீ கனவுலயே வந்துட்ட. நான் அதனால உன்னை பார்க்கத்தான் அங்க இருந்து வந்தேன். இருக்கட்டும், ஏன்னா அவங்களுடைய மகிழ்ச்சி தான் நம்மளுக்கு இன்னைக்கு.
கண்டிப்பா
ஏன்னா ரசிகர்கள் எந்த அளவுக்கு ரசிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம தொழில் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
ஆனா உண்மையான மாமா, நம்ம வேப்பங்குடியை பொறுத்த வரையிலுமே விடிய வழி கலகலன்னு இருக்கும்.
ஆ ஆமா ஆமா.
ஏன்னா யாரும் வீட்டுக்கு போக மாட்டாங்க, தூங்கவும் மாட்டாங்க.
ஆ சொன்னாலும் ஆ
ஏன்னா அப்படி ஒரு கலையை ரசிக்கக்கூடிய ஊர்.
ஊரு.
அதனால நம்மளுடைய திறமைகளை பூரா இன்னைக்கு வெளிப்படுத்தணும்.
ஆமா.
அதனால உங்க 4 பேருக்கும் கொடுக்குறேன்.
ஆ நல்லா கொடுக்கறதா கொடுக்குற, நல்லா கொடுங்க.
ஏ என்ன தேவை கொடுக்க சொல்ற?
நீ என்னமா சொன்னீங்க?
வணக்கம் கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஆ வணக்கம்.
ஏன் தெரியுமா?
ஏய்யா.
நீங்க 4 பேர் எனக்கு தெய்வம்.
ஆமா.
ஆனா நம்ம அத்தனை பேத்துக்கு தெய்வம் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்கள்.
நம்ம சேர்ல பாரு, நீ சொன்னிய ஆட்டம் போடுற ஆட்டம். ஆ ஆ ஆமா.
ஏன் தெரியுமா? அவங்க முதலாளிங்க, நம்ம தொழிலாளிக. முதலாளிக்கு வந்து நம்ம கிட்ட வேலையை வாங்கணும்.
வாங்கண்ண.
வேலை வாங்குறத விட்டு போட்டு பொட்டு அடிச்சு முடிஞ்சாலே பாப்போம். ஏ அப்பத்தா, இந்த மஞ்சள் சேலை கட்டி இருக்கிற அப்பத்தா, ஏன் பிரார்த்தனை வச்சிருக்கிறியா? எந்திரிச்சு உட்காரு.
ஆ
நீயே தூங்கினா எனக்கு தூக்கம் வருமா இல்லையா?
ஆமா.
Stand up please.
அப்படின்னு என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்பப்போ எனக்கு இங்கிலீஷ் வருமையா?
ஓஹோ. ஆ ஓஹோ.
எந்திரிச்சு உட்காரு. ரங்கநாதர் ஆட்டம் தூங்கிட்டு இருக்கிற.
ஆ சரி.
ஏன்னா அவங்க வேலை வாங்கலைன்னா நம்மளுக்கும் தூக்கம் வந்துடும்.
ஆ ஆமா.
இன்னொரு முக்கியமான விஷயம், நாடகக்காரங்க தூங்குறதே அதாவது மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 2 மணி நேரம் தான் நாங்க தூங்குவோம்.
என்னய்யா? ஆமா
இங்க இருந்து போறதுக்கே 12 மணி ஆயிரும்.
ஆமா.
வீட்டுல போய் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்து சாப்பிட்டு படுக்கிறதுக்கு 2 மணி ஆயிரும்.
கண்டிப்பா.
அந்த 2 மணிக்குள்ள 4 மணிக்குள்ள எந்திரிச்சிடணும்.
ஆமா.
நாங்களே தூங்க மாட்டேங்கிறோம், நீங்க தூங்கினா எங்களுக்கும் தூக்கம் வந்துடும்னு சொல்லிட்டு நம்ம கடைக்கு போயிட்டு இருக்கணும்.
ஆ ஆமா.
கோபி, முந்தா நாள் ஒரு விஷயம் நடந்து போச்சு.
இத்தனை என்ன விஷயமா?
நம்ம சங்கத்துல பேசலையா?
பெரிய விஷயமா பெரிய காரியமா?
காரியம் வேற விஷயம் வேறயா? சங்கத்துல பேசியிருப்பாங்களே, பேசலையா?
என்னது பேசுற? நான் போகவே இல்லையே.
அதை சொல்லு, அதனாலதான் உனக்கு தெரியல.
சரி.
ஆனா முந்தா நாள் இந்த மதுரைக்கு பக்கத்துல பிறந்த காரியாபட்டி, அங்க இருந்து ஒரு 10-15 பேர் கார் எடுத்துட்டு என்னை தேடி வந்துட்டாங்க.
ஆமா. சரி.
எதுக்கு தேடி வந்தாங்க?
எதுக்கு?
ஊரும் தெரியல ஓடு இருக்குது.
சரி.
இந்த செல்போன்ல வரும்ல பூக்குழு, பூக்குழு இல்லையா, அந்த மேப்பெல்லாம் கண்டுபிடிப்பாங்கல்ல,
என்னது? கூகுள் கூகுள்.
கூகுளா இல்ல, அவர் கூகுள்னாரு.
சரி
அதெல்லாம் கண்டுபிடிச்சு ஊரை கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க.
சரி
ஊரை கண்டுபிடிச்சு விட்டாங்க, வீட்டை கண்டுபிடிக்க முடியல.
சரிப்பா.
அங்க இருந்த சின்ன பையன்கிட்ட சொல்லி, இந்த பப்புனுக்கார வீடு எங்க இருக்குது அப்படின்னு அந்த பையன் கொண்டு வந்து எங்க வீட்டுல விட்டேன்.
சரி சரி சரிப்பா.
நானும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன். வந்தோடனே என் பொண்டாட்டி மாமா மாமானா, ஏமா அப்படின்னு.
ஆஹா. ஆ.
மாமா யாரோ ஒரு 10-15 பேர் உங்களை தேடி வந்திருக்காங்க.
சரி.
என்னன்னு தெரியல, எந்திரிச்சு வா அப்படிங்கவா.
ஆ. சரி
நானும் தட்டா விட்டான்னு முகத்தை கழுவிட்டு எந்திரிச்சு வெளியில போறேன்.
சரி.
போய் பார்த்தா நாட்டாமக்காரர் காரை விட்டு இறங்குனாரு.
ஆ.
பாக்குறேன், நாட்டாமக்காரருக்கு இத்த தண்டி மீசையா, தவறா நினைக்காத, இத்த தண்டி மீச உருண்டை உருண்டையா ரெண்டு அவருக்கு கண்ண முடிய.
சரி. என்னது என்னதுயா? நான் கூட என்னமோன்னு நினைச்சேன். சரி. என்னது? ஆ ஆ.
அவர் காரை விட்டு இறங்குனாரு பாரு.
சரி
இறங்கணும்னே நான் போய் ஐயா வணக்கம் அப்படின்னு.
சரி.
வாங்க தம்பி வாங்க தம்பினாரு.
ஆ.
ஐயா என்னங்க ஐயா என்னை தேடி வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம்னு கேட்டேன்.
சரி. ஆ.
தம்பி உங்களை வந்து நாங்க வாட்ஸ்அப்ல பார்த்தோம்.
என்னது வாழ்த்திப்பா?
அவன் அந்த செல்போன்ல வருது இல்லையா,
அட யூடியூபியா?
யூடியூப் அதுக்கு பேரு, அதுல பார்த்தோம், அருமையா நடிச்சிருக்கிறீங்க, உங்ககிட்ட nadakam பேசணும்னு வந்திருக்கிறோம்னாரு.
சரி. ஆ. ஆ. சரி.
ஐயா இவ்வளவு தூரம் ஏன் செலவு பண்ணிட்டு வரணும், போன் பண்ணியிருந்தா நான் பேசியிருப்பேங்க அப்படின்னு.
ஆ. சரி.
இல்ல தம்பி முத முத எங்க ஊர்ல nadakam வைக்கிறோம், நேர்ல போய் அட்வான்ஸ் கொடுக்கறதா மரியாதை அப்படின்னாரு.
ஆ. கண்டிப்பா.
சரி வாங்கய்யா டீ கடைக்கு போலான்னு டீ கடைக்கு கூட்டி போயிட்டேன்.
சரி.
போனோடனே நாட்டாமக்காரர் உட்காராரு, எல்லாரும் டீ சாப்பிடுங்க அப்படின்னு.
ஆ.
சாப்பிட்டாங்க. நாட்டாமக்காரர் பேச ஆரம்பிக்கிறாரு.
சரி.
தம்பி எங்க ஊர்ல nadakam வச்சதே கிடையாது, எங்க ஊர் மக்கள் nadakam பார்த்ததே கிடையாது, தெரியாது.
ஆ. சரி. நாடகம்னா என்னன்னே தெரியாது. சரி.
காரணம் என்னங்க ஏன்னு நான் கேட்டேன்.
ஆ.
தம்பி எங்க பாட்டன் கூட்ட காலத்துல திருவிழா நடத்துனது அது வழிமுறை தெரியாம நாங்க விட்டுட்டோம்.
சரி சரி
ஒரு நல்ல சாமியாரை வச்சு இப்பதான் பார்த்தோம், அவர் சொன்னாரு, அதன்படி இப்பதான் நாங்க கும்பிடுறோம் அப்படின்னாரு.
சரி. ஆ. சரிப்பா.
சரிங்கய்யா சூப்பரா nadakam போடலாங்கய்யா அப்படின்னு.
ஆ.
என்ன நாடகம்யா போடலாம் அப்படின்னு.
சரி
என்ன nadakam புதுசா வந்திருக்குதுன்னு கேட்டாரு.
சரி.
ஐயா புது nadakam ஒண்ணு கூட வரல, ஊருக்காரங்க என்ன ஆசைப்பட்டு கேக்குறீங்களோ அந்த நாடகத்தை போட்டு தருவோம் அப்படின்னு.
ஆ. சரி சரி.
சரி முத முத nadakam வைக்கிறோம், நல்லா தெய்வீக nadakam, வள்ளி திருமணத்தை போட்டு கொடு தம்பினாரு.
ஆ. அருமையான nadakam. அடடே அடடே. ஆ.
சரியா போட்டுக்கலாம் அப்படின்னு.
சரி.
எவ்வளவு தம்பி செலவு வரும்னு கேட்டாரு.
ஆ.
நான் சொன்னேன், என்னங்கய்யா பெருசா செலவு வந்துட போகுது, வெறும் 60,000 இருந்தா போதுமையான்னு.
ஆ. சரி.
வெறும் 60,000
வெறும் 60,000. ஆ.
சொன்னோடனே 5,000 அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு.
அடேங்கப்பா.
5,000 அட்வான்ஸ் கொடுத்தோடனே நான் கேட்டேன், ஐயா nadakam வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, nadakam பார்க்க கூட்டம் வருமா?
சரி. ஆ. ஆமா, முதல்ல அதை கேட்கணும்.
ஏன்னா ஒரு கலைஞனுக்கு என்ன முக்கியம்?
ஆ.
கூட்டம் தான் முக்கியம்.
கூட்டமா கைதட்ட வந்தேன்.
ஆமா, நான் கேட்டோடனே அவர் சொல்றாரு நாட்டாமக்காரரு, என்ன தம்பி இப்படி ஒரு கேள்வியை கேட்டீங்க, என் ஊரை வந்து பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க அப்படின்னாரு.
ஆ. ஆ. சரி சரி.
சரின்னு நானும் ஆளுகளை போற கூட்டிட்டு காரைக்குடியில பார்ட்டி போடுறேன்.
அடேங்கப்பா. ஆ.
காரைக்குடியில பார்ட்டியை போட்டு கூட்டிட்டு போறையா காரியாபட்டிக்கு.
சரி.
அங்க போனோடனே அருமையான சாப்பாடு சாப்பிட சீனை கட்டினா நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு.
ஆ. சரி.
பப்புனுக்காரன் வெளியில வந்து பாக்குறேன், கூட்டம்னால கூட்டம், ஒரு 5,000 10,000 பேர் இருப்பாங்கய்யா
ஆ. ஆ. ரொம்ப நாள் ஆச்சு நாடகம்னா என்னன்னு தெரியாது, என்னன்னு பார்க்கலாம்னு வந்திருப்பாங்க.
வந்து உட்கார்ந்துருக்காங்க.
சரி.
ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன் நம்ம ஊருக்காரங்க பூரா பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க.
என்னது?